இறைவனுக்கு வணக்கம். வரலட்சுமி விரதத்தை பற்றி பற்றி இதில் விரிவாக காணலாம். பெண்கள் அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முழுமையான லட்சுமி தேவியே நேரடியாக வந்து சுரசந்திரிகா என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியின் அரண்மனையில் வந்த அரசியிடம் கூறப்பட்ட விரத முறையாகும். இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதலில் வரக்கூடிய ஆடி அல்லது ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதலில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இது கடைபிடிக்கப்படுகிறது. ஏனென்றால் லட்சுமி தேவியின் அவதார தினமானது பௌர்ணமிக்கு முதலில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று துவாதசி திதியில் அவதரித்தார். எனவே அவரே நேரடியாக வந்து இந்த விரத முறையை அரசிக்கு கூறினார். இந்த இதை வந்து வரலட்சுமி விரதத்தை வந்து செய்து அடுத்தவர்களையும் வாழ வைக்க வைத்த சியாமா பாலாவின் சரித்திரத்தை பற்றி இப்போ விரிவாக காணலாம். பத்ரசிரவேஸ் என்ற மன்னன் உத்தமமான விஷ்ணு பக்தன். அவனுடைய பக்திக்கு அளவே கிடையாது. அவனுடைய மனைவியான கற்புக்கரசியான சுரசந்திரிகா, இந்த சுரசந்திரிகாவா இந்த தம்பதிகளின் மகள் சியாமா பாலா தம் செல்ல மகளை சக்கரவர்த்தியான மாலாதரன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். சில காலம் சென்று ஒரு நாள் லட்சுமி தேவியானவள் வயதான சுமங்கலி வேடத்தில் சுரசந்திரிகாவின் அரண்மனைக்குள் நுழ நுழைந்தாள். மகளை புகுந்த வீடு அனுப்பிவிட்டு தனியாக இருந்த சுரசந்திரிகாவிடம் அன்போடு வரலட்சுமி விரதத்தை விரிவாக கூறி அதை கடைபிடிக்கும்படி சொன்னாள். ஆனால் அரசியான சுரசந்திரிகாவோ வயதான சுமங்கலி வடிவில் வந்து உபதேசம் செய்த லட்சுமி தேவியை யாரோ யாசகம், அதாவது வந்து பிச்சை கேட்க வந்தவள் என்று நினைத்து அவளை அடித்து விட்டார்.
அவளை அடித்து அவமானப்படுத்தி வெளியே விரட்டிவிட்டார். இப்படி அரசியால் விரப்பட்ட விரட்டப்பட்ட லட்சுமி தேவியை அரசியின் மகளான சியாமாபாலா சமாதானப்படுத்தினார். ஏன்னா மகளின் வீட்டிற்கு அதே லட்சுமி தேவி சென்று விட்டார். அங்கு சென்று போது சியாமாபாலா நடந்ததை அறிந்து லட்சுமி தேவியை சமாதானப்படுத்தினார். அத்துடன் அந்த லட்சுமி தேவியிடம் இருந்து வரலட்சுமி விரதத்தை விரிவாகவும் தெளிவாகவும் கேட்டு உபதேசத்தை பெற்று பக்தி சிரத்தையுடன் பக்தியுடன் முழு பக்தனாக பக்தியாக விரதத்தை கடைபிடித்தார். விரதத்தின் மகிமையால் சிறந்த செல்வங்களை பெற்றார். பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்றார். இதே போன்று தாய் வாழ்ந்த அரண்மனையானது சுரசந்திரிகாவின் துரதிருஷ்டமானது லட்சுமி தேவியை அவ அவமானப்படுத்திய காரணத்தினால் எல்லாவற்ற எல்லாவற்றையும் இழந்து ஏழையாக வாழ வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்த கஷ்ட நஷ்டத்தை புரிந்த சியாமா பாலா தனது தாய் தந்தைக்கு பல தங்க ஆபரணங்கள், தங்க காசுகளை அவர் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட பொருள் இவர்கள் செய்த கெடுபலனால், தீவினையால் அவர்களிடம் வந்து சேர்ந்த பொழுது கறி துண்டுகளாக மாறி அடுப்பு கறியாக மாறிவிடுகிறது. இதை போ மா மாறிவிடுகிறது. இதை அறிந்த சியாமா பாலா தன் தாயான சுரசந்திரிகாவிடம் வந்து வரலட்சுமி விரதத்தை பற்றி முழுமையாக சொல்லி அவற்றை பூசை செய்யும்படியும் கூறினார். அவ்வாறு மகள் சொன்னபடியே சுரசந்திரிகா பூசை செய்து இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெற்ற நாள் வரலட்சுமி விரத நாளாகும். இதே போன்று அனைத்து மக்களும் வரலட்சுமி விரதத்தை முழுமையாக கடைபிடித்து அவர்கள் வெற்றியடையும்படி யாம் விரும்புகிறோம். அந்த பூஜை முறையை முழுமையாக தெளிவாக அந்த கலஜ பூஜை முறையை தாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தெரிந்து கொள்ளலாம். இந்த விரதங்களை இந்த விரதத்தை அதிகமாக பெண்கள் மட்டுமில்லாமல் மற்றவர்களும் அந்த பெண்கள் இருந்தால் அதை பார்த்தால் பார்த்து அதை கடைபிடித்து வந்தால் கூட ஆண்களுக்கும் இதே செல்வ நிலைகள் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான கதையானது சித்திரமின்னேமியின் வரலாறாகும். அந்த சித்திரநேமியானது பார்வதி தேவியும் பரமசிவனும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது யார் வெற்றி பெற்றார்கள் என்று பொது தீர்ப்பாளராக சித்திரநேமியை நியமித்து கொண்டு விளையாடி வரும் பொழுது அப்போ பார்வதி தேவி தேவி ஜெயித்து விட்டதாக கூறுகிறார். அப்பொழுது சித்திரநேமியை கேட்கும் பொழுது ஈஸ்வரனே வெற்றி பெற்றார் என்று கூறிவிடுகிறார். இதில் யோசிக்காமல் பார்வதி தேவி சித்திரநேமிக்கு குஷ்டரோகியாகும்படி சபித்து விடுகிறார். உடனே சித்திரநேமி எந்த காலகட்டத்திலும் பொய் சொல்லாதவனாக வாழ்ந்ததாக இருப்பதனால் அவனுக்கு சாப நிவர்த்தி வேண்டி ஈசனே பார்வதி தேவியிடம் கூறுகிறார் கூறுகிறார். அவ்வாறு கூறும் பொழுது பார்வதி தேவியானால் தே தேவ கன்னிகைகள் வந்து புனித தடாகத்தில் நீராடி வரலட்சுமி விரதத்தை வரலட்சுமி விரதத்தை அந்த பெண்கள் வழிபடுவதைக் கண்டு, அம்மையில் தாங்கள் செய்யும் பூஜையாது, இதை நான் செய்யலாமா என்று நான் பார்வதியின் சாபத்தால் குஷ்டரோகியாகி துன்புற்றிருக்கிறேன். எனவே என் துன்பங்கள் நீங்கும் வழியை தாங்கள் கூறியருள வேண்டும் என்று வேண்டினாள். நாங்கள் இன்று வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கிறோம். இது திவ்யமானது, வேண்டும் வரங்களை அளிக்கக்கூடியது. சூரியன் கடகத்தில் இருக்கும்போது, அதாவது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் சிராவண மாதத்தில் சுக்லபட்சத்தில் வெள்ளிக்கிழமை அன்று முறைப்படி மகாலட்சுமியை பற்றியதான இந்த விரதத்தை தொடங்க வேண்டும். தேவகன்னிகைகள் செய்த இந்த பூஜையை சித்திரநேமி பார்த்தால் பார்த்ததால் அவனுடைய குஷ்ட நோய் நீங்கி தங்க நிறம் பெற்றான். அதாவது ஒருவர் செய்யக்கூடிய பூஜையை பார்த்தாலே அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பது இதில் குறிப்பிடப்படுகிறது. நான் முயற்சியுடன் எல்லாவற்றையும் அளிக்கும் இந்த விரதத்தை மேற்குறி மேற்கொள்கிறேன் என்று கூறி தானு விரதத்தை செய்து தேவர்கள் அனைவ அனைவரையும் அனுஷ்டிக்க செய்தான் இந்த சித்திரநேமி. இது பிறகு பிரா பிராமணனுக்கும் சந்நியாசிக்கும் தென்ம தெய்வத்திற்கும் பிரம்மச்சாரிக்கும் சுவாசினிக்கும் முறையே ஐந்து வாயன தானங்களை செய்தான். அதன் பின் தேவிக்கு நம நமஸ்காரம் செய்து தன் இருப்பிடம் சென்றான். பிறகு கைலாசம் சென்று பார்வதி பரமேஸ்வரர்களை வணங்கி அவர் அருகில் நின்று, தேவி வரலட்சுமியின் அருளால் தங்கள் திருவடியை காணும் பாக்கியம் மீண்டும் எனக்கு கிடைத்தது என்று கூறி வணங்கினான். அப்பொழுது பரமசிவன், இன்று முதல் நீ இந்த கைலாசத்தில் சகல போகங்களை அனுபவித்து கொண்டிருப்பாயாக என்று வரமளி வரம் அருளினார். இந்த விரதத்தின் மகிமையால் வைகுந்தலோகம் சேர்வாய் என ஆசி வழங்கினார். இதே போன்று பார்வதியும் சத் புத்திர லாபத்திற்காக இந்த விரதத்தை அனுஷ்டித்தாள் என்றும் கூறப்படுகிறது. அதன் மகிமையால் இவளுக்கு சண்முகன் தோன்றினான். இந்த விரதத்தை படித்தால் சகல சௌபாக்கியங்களும் அடைவர். அதாவது படித்தாலே அந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும். மேலும் இது சௌராஷ்டிரா தேசத்தில் குண்டினம் என்ற நகரத்தில் சார்வதி என்ற பெண் இந்த வரலட்சுமி விரதத்தை உபதேசிக்க பெற்று சிராவண மாதம் சுக்கிலபட்ச பௌர்ணமியுடன் கூடிய வெள்ளிக்கிழமை அன்று தேவி வரித்து சகல பாக்கியங்களையும் பெற்றாள். அதிலிருந்து பூலோகத்தில் இப்பூசை பரவியது. இந்த வரலட்சுமி விரத ம மகிமையை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் வரலட்சுமியின் அருளால் தனதானிய சம்பத்துக்கள் சம்பத்துக்கள் உண்டாகும். எனவே இந்த இந்த விரதத்தை பெண்கள் தான் அதிகமாக இப்பொழுது இருந்து வருகிறார்கள். ஆண்களும் இந்த விரதத்தை கடைபிடித்தால் அவர்களின் கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்து அவர்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும். இந்த விரதத்தை பற்றி முழுமையான பூஜை முறைகளை முழுமையாக டிஸ்கிரிப்ஷனில் நான் தெளிவாக கூறுகிறேன். அவற்றை நீங்கள் பார்த்து அந்த வழிமுறைப்படி அந்த பூஜையை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பது திண்ணமாகும். இந்த விரதத்தை கடைபிடித்து வந்து அவர்களின் கஷ்டங்கள் நீங்கி நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்து பதினாறு செல்வ செல்வங்களையும் பெற்று அவர்கள் நன்மை அடைந்து பெரிய வளர்ச்சி பெற்று உலகத்தில் சன்மார்க்க நெறியுடன் வாழ்ந்து வர வேண்டும் என்பது எமது குறிக்கோளாகும். எனவே இந்த விரதத்தை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள்.